ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டயட் பிளானில் உள்ள ஒரு சாதம் பார்க்கலாம். அது என்னன்னா, இது ரைஸே இல்லை, சாதம்னா அரிசி சாதம் கிடையாது, பூசணிக்காயை போட்டு ஒரு தயிர் சாதம். இது பம்கின் ரைஸ், பூசணிக்காய் சாதம். இது வந்து ஆக்சுவலாக இந்த கீட்டோ டயட் இருக்கிறவங்க வந்து இது மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. அது வந்து நம்ம நார்மலாக கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணணும். இப்போ எந்த ஆப்புமே இல்லாமல் நம்மளே ஏதானும் கொஞ்சம் சாப்பாடு வந்து கொஞ்சம் பார்த்து கான்ஷியஸாக சாப்பிட்ணும், வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி சாப்பிட்லாம். பூசணிக்காய் தயிர் சாதம் பண்ணுறதுக்கு இப்போ இதை க்ளீன் பண்ணி தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் துருவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை சாதம் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காயை துருவியாச்சு. இது பாருங்க, துருவிட்டேன். நம்ம இதை வந்து புழிஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து தாளிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து புழிஞ்சி எடுத்துட்டேன். இந்த ஜூஸை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கெல்லாம் இந்த பூசணிக்காய் நல்லதுங்கிறதால இந்த இது வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அது வெயில் காலங்கிற போது இதை கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கும் நல்லது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலையை கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி. இது கடைசியில் நம்ம வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை நம்ம தாளிச்சிக்கலாம். இதை கடாயை வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கடுகு தாளிக்கிறது தான், ஆனால் கம்மியாக போட்டால் போதும். இப்போ கொஞ்சம் கடுகு போடலாம். இப்போ கடுகு வெடிச்செடுத்து கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு. இப்போது இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, இந்த லேசாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். பூசணிக்காய் போட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வந்து வதக்கி விடலாம். ஏன்னா அந்த பச்சை வாசனை போக கொஞ்சம் நம்ம சாதம் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் இல்லையா, அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வேக ஆரம்பிச்சிருக்கு லேசாக. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வச்சு எடுத்துடலாம், மூடி வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. சிம்மில் வச்சு ஓரளவுக்கு வெந்தெடுத்து போகிறோம். இப்போ இது நல்லா ஆறி போயிடுத்து நம்ம வந்து தயிர் விட்டு கலக்கலாம். இது வந்து சாதமே இல்லை, பூசணிக்காய் சாதம், பம்கின் ரைஸ். ஆனால் இதில் வந்து ரைஸே கிடையாது, இதுதான். உங்களுக்கு தயிர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நார்மல் மோர் கொஞ்சம் தண்ணி விட்டு மோர் கலந்து பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே பூசணிக்காயே வந்து கொஞ்சம் தண்ணி காய், ஸோ அதுலேயே கொஞ்சம் ஈரம் இருக்கும். ஸோ நீங்கள் நிறைய மோர் சேர்த்தாலும் சேர்க்க முடியாது. கொஞ்சம் தயிர் விட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து தயிர் விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, ஏன்னா வாசனையாகவும் இருக்கும். வெயில் காலத்தில் நா வறட்சியை வந்து தடுக்கக்கூடியது இந்த கொத்தமல்லி. அதாவது நா வறட்சின்னா தண்ணி தாகம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு ரொம்பவே நல்லது. வா, நம்ம கீட்டோ டயட்டுக்கு உண்டான பூசணிக்காய் சாதம் ஆக்சுவலாக எல்லாருமே சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம். நம்ம இதில் கொஞ்சம் கிரேப்ஸ் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது தான் அதுவும்.
மாங்காய் ஊறுகாய். இதுக்கும் இந்த தயிர் சாதத்துக்கும் மாங்காய் ஊறுகாய்க்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். மாவடு இப்போ தான் போட்டிருக்கேன், இன்னும் ஊற ஆரம்பிக்கலை, ஊறிட்டுருக்கு. நம்ம ஊரில் ஆள் பாதி ஆடை பாதி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து அது ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம பூசணிக்காய் தயிர் சாதம் அப்படின்னாலும் அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாயெல்லாம் போட்டு கொஞ்சம் கிரேப்ஸ் போட்டு சும்மா அழகாக பண்ணியாச்சு. என்னங்க இப்போ பார்த்த இந்த பூசணிக்காயில் பண்ண தயிர் சாதம், அதாவது அரிசி சாதமே இல்லாமல் வெறும் பூசணிக்காயே வச்சு இந்த தயிர் சாதத்தை பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்லாம். இப்போ இந்த சம்மரில் வந்து ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஒரு பூசணிக்காயில் தயிர் சாதத்தை நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்களும் வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் அவசியம் நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. என்னோடய வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நான் சின்ன வீடியோவாக தான் நான் போடுறேன். டக்குன்னு நீங்கள் பார்க்குற மாதிரி சின்ன வீடியோவாக தான் போடுறேன். நீங்கள் வந்து அதை ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.